யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வராத்துப்படுகை புறப்படமாகவும் Germany மொஷிங் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Pushpaleela Ratnam அவர்கள் 18/1/2025 சனிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற கந்தையா அன்னம் தம்பதிகளின் அன்பு மகளும் ரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும் ஜெகநாதன், காலம் சென்ற ராசையா, கவிஞர் பசுபதி, செல்வரத்னம், கனகம்மா, கனகாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரியும் உமா கங்கா, மகிந்தன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆண்டன் ராஜ், மெலேனா ஆகியோரின் அன்பு மாமியும் ஆரோன், ஆன்ஸ்டன், ஆர்யா, ரியான் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.